ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வைகாசி விசாகம் அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால ஏற்படக்கூடிய நற்பலனை வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி மாதம் மாதம் வரும். அந்த விரதத்தையும் வந்து நம்ம வழி வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு எல்லா வித நற்பலனும் கிடைக்கும். அதையும் வந்து நான் வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாம். விசாகம் அன்னைக்கு காலையிலேயே முருகப்பெருமானை வந்து நிலைவாசலில் நட்சத்திர கோலம் போட்டுட்டு ஆறு தீபம் ஏற்றிட்டு அவரை வந்து வீட்டுக்குள்ளார வரவழைச்சாச்சு. மதியத்துக்கு மேலே தான் வீட்டுக்குள்ளார அவருக்கு பிடிச்சது எல்லாமே செஞ்சு வச்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். அவருக்கு வந்து தேனும் தினைமாவும் தீபம் ஏற்றிட்டு தீப ஒளிக்கே உரியவரான முருகப்பெருமானுக்கு தீபங்கள் வந்து நிறையவே ஏற்றிருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து நெல்லிக்கனி தீபமும் ஏற்றிருந்தேன். அரிசி மாவு தினை மாவு தீபம் போட்டு ஏற்றிருந்தேன். வடை பாயசத்தோட படையல் போட்டு ஐயன் முருகனுடைய வேலுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு அதுக்கு அடுத்தது வந்து நெல்லிக்கனி தீபமும் ஏற்றி விசாகம் அன்னைக்கு வேண்டுதல் வச்சு முருகப்பெருமானிடம் வழிபாடு செஞ்சு முடிச்சிருந்தேன். கண்டிப்பாக நம்ம வந்து வேண்டுதல் வச்சு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் முருகப்பெருமான் கண்டிப்பாக நமக்கு நிறைவேற்றுவார். எந்த ஒரு வேலையும் வெற்றி பெறதுக்காக வெற்றிலை தீபமும் ஏற்றிருந்தேன். கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அவரிடம் வந்து ஐயா எங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை தொல்லை இருக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு எல்லா ஒரு தீபமும் ஏற்றி ஓம் என பிரணவம் எழுத்து கூட எழுதி அதில் ஒரு தீபம் ஏற்றி அவரிடம் வழிபாடு செஞ்சு முடித்து வேண்டுதல் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். விசாகம் அன்னைக்கு வழிபாடு செய்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையே வசந்தமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வரும் வளர்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டியில் நம்ம முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்தால் எல்லா ஒரு செயலும் வந்து வெற்றி தான் அடையும். நம்ம வந்து மாதம் மாதம் வந்து அமாவாசை முடிந்து ஆறாவது நாள் வர்றது வளர்ப்பிறை சஷ்டி. பௌர்ணமி முடிந்து ஆறாவது நாள் வருவது தேய்பிறை சஷ்டி. இந்த மாதிரி வளர்ப்பிறை சஷ்டியில் நம்ம வந்து விரதம் இருக்கிறதுனால நமக்கு வந்து வறுமை நீங்கும், தொழில் வளர்ச்சி அடையும், நல்ல கல்வி, நல்ல ஞானம், நல்ல மகப்பேறு, வேலைகள் கிடைக்கும், திருமண தடை நீங்கும். இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகி நமக்கு வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும். அதே மாதிரி தேய்பிறை சஷ்டியில் வந்து நமக்கு நோய் நொடி இருக்கிறவங்க, துன்பங்கள் அதிகமாக இருக்கிறவங்க வந்து தேய்பிறை சஷ்டியில் முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்கிறதுனால எல்லாமே வந்து நம்ம நோய் நொடி எல்லாமே வந்து தேய்ந்து போயிடும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சியவரும் யாரும் இல்லை என்ற பழமொழியே இருக்குது. அந்த மாதிரி சஷ்டி விரதத்தில் தேய்பிறை சஷ்டியில் நமக்கு வந்து நோய் நொடி, நமக்கு வந்து பிரச்சனைகள் எல்லாம் வந்து தேய்ந்து போனோன்னா தேய்பிறை சஷ்டியில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நேரம் இருக்கும்போது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக சென்று முருகர் பெருமானுடைய முகத்தை பார்த்துட்டு வரணும். அவருடைய முகம் பார்த்தாலுமே நமக்கு எல்லா ஒரு கவலைகள் எல்லாமே தீர்ந்துடும். நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் போயிட்டு வந்துட்டு நீங்கள் ந அதுவே நம்ம கண்டுபிடிங்களும் ஆறுபடை வீரனுக்கு சஷ்டி விரதம் இருந்து பார்த்து பலனை அடையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye bye.